வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Happy Sunday. இன்னி எப் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். எப்பவுமே நம்ம சீக்கிரம் எந்திரிக்கணும்னு இருப்போம், லேட்டாக எந்திரிப்போம். லேட்டாக இன்னைக்கு சண்டே தானே, கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலாம், சீக்கிரம் எந்திரிச்சிட்டோம். ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும். அது நம்ம வேணால் போகணும்னு நினச்சா தான் லேட்டாகும். ஆனால் சில பேர் அலாரம் வச்சு கரெக்டாக எந்திரிச்சிருவாங்க. அஞ்சு மணியா அஞ்சு மணி அலாரம்னா கூட நாலு ஐம்பத்தஞ்சுல எந்திரிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறீங்களா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். ஒரு டைம் நான் அப்படி இருந்தேன். எங்கள் அப்பா இருக்கிறப்போ எங்கள் அப்பா காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் காஃபி கொடுத்தணும். அஞ்சரை ஆறுக்குள்ளே காஃபி கொடுத்தணும். அப்போ நான் எத்தனை மணி எந்திரிப்பேன்? ஒரு அஞ்சு மணி எந்திரிச்சிடுவேன். அலாரம் வைப்பேன், ரெண்டு வைக்க மறந்துடுவேன். அலாரம் வச்சா கூட அஞ்சு மணி அலாரம் அடிக்கணும், நாலு ஐம்பத்தஞ்சு ஆட்டோமேட்டிக்காக நம்மளை எழுப்பி விட்டுரும் மூளை. அப்பா இருந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. அப்பா இருந்து நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேர் கேட்டிருக்காங்க அப்பாவுக்கு என்னாச்சுன்ட்டு. அப்பா இருந்து ஒன்றரை வருஷம், ஒன்றே முக்கால் வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்பா இறந்தப்போ ஒரு மொட்டை அடித்தேன். அப்புறம் தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்றப்போ ஒரு மொட்டை அடித்தேன். அதுதான் இந்த மாதிரி இருக்க முடியும். இல்லாட்டி டிஆர் சார் மாதிரி இருப்பேன். இப்போது ப்ரோக்ராமுக்கெல்லாம் விக்கு போட்டுன்னு போயிடுது. இன்றைக்கி ஈவினிங் நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம பிரதர் சொல்லலாம், சிஸ்டர் கலாவதின்றவங்க, அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு, கலாவதி ஹஸ்பண்டுக்கு சப்ஸ்கிரைபர், அவருக்கு இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டு ரிட்டையர்மெண்ட் விழா கொண்டாடுவாங்க இல்லையா? அதில் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க, கலை நிகழ்ச்சிகள். நான், வடிவேல் சேகர், அப்புறம் சிம்பு மதன், ராஜசூர்யா, இதான எல்லா கலைஞர்களும் போயிட்டு ஒரு ஒரு ரெண்டு கேர்ள்ஸு, நாலு பாய்ஸு, எத்தனை பேர் கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் கிட்ட, பத்து பன்னெண்டு பேர் கிட்ட போயிட்டு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்திட்டு அவங்கள ஒரு welcome song பண்ணி கலை நிகழ்ச்சி நடத்த போகிறோம். இது வந்து நான் வந்து நம்பர் தரேன் இல்லையா, நம்ம eight zero eight zero five six eight five nine six eight one மறந்துடுவேன். இந்த நம்பர் நான் தரேன் இல்லையா, இந்த நம்பரை பார்த்து நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணுறாங்க, ப்ரோக்ராம் இருக்குன்றாங்க, பர்த்டே இருக்குன்றாங்க. நேற்று கூட ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். நிறைய ப்ரோக்ராம் கிடைக்குது. இப் ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரோக்ராம் வைக்கிறாங்க. எங்கன்னா நம்ம ராயப்பேட்டையில் இருக்கிற ஹேமமாலினி திருமண மண்டபம், அந்த இடத்துல அன்னபூர்ணா ஹால், மினி ஹால் ஒன்று இருக்குது. அதில் சாரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு வந்த மக்களை சந்தோஷப்படுத்த போகிறோம். அவ்வளோ சந்தோஷப்படுத்திட்டு ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துட்டு ஒரு கலை நிகழ்ச்சிகள். இப்போ பாட்டு கச்சேரி நடக்குது. நிறைய மறுபடியும் மறுபடியும் சொல்ல கோச்சிக்காதீங்க, பாட்டு கச்சேரி நடக்குது ஒரு ரிசப்ஷனில். அது பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. சில பேர் கேட்காம கேட்க மாட்டாங்க. அவங்க பாட்டு மொய் தரதுக்கு லைன் நின்று அந்த ஜனத்தை எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய ப்ரோக்ராம் எப்படின்னா கண் எடுக்க முடியாது உங்களால். ப்ரோக்ராம் நடந்துச்சுன்னா இங்கே மொய் கடை நீங்கள் இங்கே மொய் கொடுக்கறதுக்கு நிற்கினா கூட அது லைன் என்ன கூட இங்கேயே தான் பார்த்துட்டு இருப்பாங்க, அப்படியே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா எம்ஜிஆர் சார் வருவார், சிவாஜி சார் வருவார், ரஜினி சார் வருவார், கமல் சார் வருவார், டிஆர் வருவார், டிஆர் பையன் சிம்பு வந்து டான்ஸ் ஆடுவார். அப்படின்றப்போ அவங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். நம்ம சில பேர் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க நடிகர்களை. அந்த நடிகர்கள்லாம் ஒரு நகல் நட்சத்திரமாக வந்தால் எப்படி இருக்கும்? அப்படி அதே ட்ரெஸ்ஸு, அதே காஸ்டியூமு, அதே டைலாக்கு, அதே ஹேண்ட் மூமெண்ட்லாம் இருக்கும். அதுவும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாம் விருப்பப்பட்டு பார்ப்பாங்க. மியூசிக் கச்சேரி ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் நடக்கும். ஆனால் எங்கள் ப்ரோக்ராம் மூணு மணி நேரம் நடக்கும், கண்டினியூவாக போயினே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் எதனா ப்ரோக்ராம் வேணும்னு கேட்டிங்கன்னா நான் சொன்ன நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight zero five six eight five nine six eight one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் எடுப்பேன், இல்லாட்டி ஒய்ஃப் எடுப்பாங்க, இல்லாட்டி என் மருமக எடுப்பாங்க. மூணு பேரில் யாரா எடுத்து பேசுவோம், ஓகேங்களா? அதே மாதிரி நேற்று வந்து இட்லி பொடி, இட்லி மிளகாய் பொடி நாங்கள் வந்து செஞ்சோம். கிட்டத்தட்ட நேற்று கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு பாக்கெட் சேல்ஸ் ஆகிடுச்சு. கால் கிலோ கால் கிலோ கால் கிலோ அந்த மாதிரி எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. அது நூறு கிராம்னா இங்கே இருக்கிறவங்க கொடுத்துடலாம். நூறு கிராம் விலையே நூ கம்மி தான், தொண்ணூறுரூவா என்னமோ தான். ஆனால் அது கொரியர் சார்ஜ் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா வரும். அது ஒசரம் தான் கால் கிலோ வேணால் யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க நேற்று நை நேற்று நைட் நான் வந்து கீழ்கட்டையில் ஒன்று டெலிவரி கொடுத்தேன், பள்ளிக்கரணை ஒன்று டெலிவரி கொடுத்தேன், அப்புறம் வந்து ஆதம்பாக்கம் நான் டெலிவரி கொடுத்தேன். கொடுத்து தான் வந்தேன் நான். அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, ஏ suresh babu வந்திருக்காரு, நல்லா பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க, அது ஒரு சந்தோஷம் தான். ஓகே, இன்றைக்கி ஈவினிங் ப்ரோக்ராம் போகிறேன். அந்த ப்ரோக்ராம் ஃபுல் வீடியோ எடுத்து நான் போடுறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே போகலாம், அவங்க தம்பி வந்துச்சுட்டு இருப்பான்.
சுச்சி நானு நானா சுச்சி
இவன் பேர் சுச்சி.
வந்து சுச்சி
நீ ஆன் பண்ணியா?
ஆன் ஆன்
சரி சரி, ஓகே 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 ஓகே, வா. காலங்கள் போனால் என்ன, கோலங்கள் போனால் என்ன, பொய்யன்பு போகும் மெய்யன்பு வாழும், அன்புக்கு உருவம் இல்லை, பாசத்தில் பருவம் இல்லை, வானோடு மழையும் இல்லை, வானோடு என்றென்பது உண்மையே.
மூட்டை மூட்டை டாட்டா கல்லா குச்சாட்ரி கல்லா.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க காப்பி நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு அன்னாச்சி பழம் ஆப்பிள் பழம் ஆப்பிள் பழம் கொய்யாப்பழம் சீத்தாப்பழம் மூக்குக்காய் கொத்தமல்லி சீத்தாப்பழம் மதுளை பழம் மதும மதுமலை
மதுமலையா?
மத்திய வத்த மதுமலை
மாதுளை.
மதுளை மதுளை
முன்னாடி சொல்லு. இரு, இப்போ சொல்லு.
மதுளை
மதுமலைன்ற.
மதுமலை
ஆ சொல்லிட்டான்.
வத்த மத்தி மத்தி வண்ட வத்த தக்காளி பொட்டட்டு
சரி, தக்காளி. அடுத்து நான் சொல்லுவேன். இல்லை, இன்னும் சொன்னேன் இப்போ.
மதுளை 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 முக்கக்காய் கத்திரிக்காய் மப்பழம் முட்டை தோசை முட்டை முட்டை தோசை
ஆ கரெக்ட். ஆ மாதுளை கரெக்ட். ஆ ஆ ஆ ம்
மண் அன்னாச்சி பழம்
ம்
தேங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய் சாப்பாட்டு மாங்காய் மாங்காய் புல்லுக்கும்
மாங்காய்
மாங்காய் புல்லுக்கும்
சர்க்கரை
இன்னிக்கும்
மிளகாய்
காரம்
தக்காளி என்னது கேரட் காரமா? ஆ பின்ன இனிக்கும்.
இன்னிக்கும்
சாத்துக்குடி.
சத்து கொதி
ஆ ஓ புளிக்கும்.
புல்லுக்கு முன்னா
எலுமிச்சம்பழம் எலு அது டேஸ்ட்டாக இருக்குமா? எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம்.
தென்னை கொடி
ஆ சரி. நெய்
கும்மு
கும். ஆ சிகரெட்
நாற்றம்
நாற்றம். பிராண்டி
நாற்றம்
நாற்றம். பிராந்தி குடிச்ச உடம்பு நல்லதா?
நல்லது ந கட்டவன்
நல்லதுன்றான் பாருங்க. கெட்டவன். அது யார் குடிப்பாங்க?
கட்டவன்
கெட்டவன் தான் குடிப்பாங்க. குடிக்கிறவங்கெல்லாம் கெட்டவனும் கிடையாது, குடிக்காதவங்களாம் நல்லவனும் கிடையாது.
டட் டட் கைக்க டட் பணம் ச டட்
எல்லாத்துலேயும் எல்லாம் இருக்காங்க. டேட் நான் இன்னைக்கு ஓ, இன்னைக்கு வந்து முகூர்த்த நாள். அங்கே போட்டுருக்காங்க டேட் சொல்லு.
ஆண்ட பெண்.
ஆண் பெண்,
ஆண்ட பெண். ஆண்ட பெண்.
ஆண் பெண் முகூர்த்த நாள். இன்னைக்கு கல்யாண நாள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் இல்லை, இன்னைக்கு கல்யாணம் போனவங்க கல்யாண நாள். காலங்கள் போனால் என்ன என்ன டேட் சொல்லு இன்னைக்கு?
பத்தாறு பத்துண்டு உண்டாயிர இடப்பந்தன்யம் போட்டுல.
ஆ ஆ தப்பு. பதினாறு ம் பதினாறு
தப்பு. பத்தாறு உண்டு
ஆ ஆ அந்த இயர் போடல, இயர் போடல, அதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
போட்டுல.
அதில் வந்து ஃபோட்டோஸ் இருக்குது, இப்படி பண்ணுற மாதிரி ஃபோட்டோஸ்.
ஆண்ட பெண். ஆண்ட பெண்.
ஓகே சூரிய, நான் எங்கெங்கே டெலிவரி கொடுக்க போகிறேனோ இந்த மிளகாத்தூள், ரசத்தூள், குழம்புத்தூள், இட்லி போடுற எல்லாமே உன்னை கேட்குறாங்க, உன்னை கேட்குறாங்க.
சே கை
எல்லாரும் ஹாய் சொல்லு. நேற்று கீழ்கட்டில் போனேன், பள்ளிக்கரணை போனேன், மேடவாக்கம் போனேன், அப்புறம் இங்கே பக்கத்தில் வந்து ஆதம்பாக்கம் போனேன்.
ஐ மிளகு
எல்லாருமே சூரிய எப்படி இருக்கான், சூரிய
மிளகை மிளகுன்னா பிகை
கேட்கும் மிளகாத்தூள், சூரிய மிளகாத்தூள் கேட்கும் தான். அது கொடுக்க போகிறப்ப எல்லாம் உன்னை கேட்குறாங்க, சூரிய எப்படி இருக்கான், என்ன கேட்க மாட்டேங்கிறாங்க, பவானி கேட்க மாட்டேங்கிறாங்க, உன்னை தான் கேட்குறாங்க. இருங்க உங்களை போய் பண்ணுறேன் உங்களை வந்து நேரில். சரி, ஓகே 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 ஓகே. இப்போது நம்பர் நான் சொல்கிறேன், அந்த நம்பர் நோட் பண்ணிங்க. இந்த நம்பருக்கு இன்னைக்கு கால் பண்ணுங்கள். சண்டே நான் வீட்டில் இருப்பேன், என் ஒய்ஃப் வீட்டில் இருப்பாங்க, சூரிய வீட்டில் இருப்பான், மருமக வீட்டில் இருப்பாங்க. கண்டிப்பாக நாங்கள் பேசுவோம்.
பாபு ல பாபா ஒன் டூ த்ரீ கட்.
அது சாயங்காலம் ஒன் டூ த்ரீ கட்டு. இங்கே பாரு, என்ன பாரு, நம்பர் சொல்லிட்டேன். எயிட் ஜீரோ எட்டு சொல்லு.
வீட்டுப்பு
ஆ எயிட் ஜீரோ
வீட்டுப்பு அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு கபுள்ள எழுதவன்.
ஆ வீட்டு அட்ரஸ் சொல்கிறான், முன்னாடி சொல்லு.
அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு புள்ள எழுதவன்.
புரிஞ்சுதுங்களா? இன்னொன்று இன்னொன்று சொல்லு.
அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு கபுள்ள எழுதவன்.
சரி, அவன் தெரிஞ்ச அட்ரஸ் அவன் சொல்கிறான். ரைட், ஓகே. நம்பர் நோட் பண்ணிங்க. Eight zero five six eight five nine six eight one. நான் சொன்னது கரெக்டு தானா? Eight zero five six eight five nine six eight one. இந்த நம்பருக்கு இன்னைக்கு கால் பண்ணுங்கள். நான் எடுப்பேன், இல்லாட்டி சூரிய எடுப்பான், இல்லாட்டி ஒய்ஃப் எடுப்பாங்க, இல்லாட்டி மருமக எடுத்தாங்க. இன்னைக்கு சண்டேன்றதால கால் பண்ணி பேசுங்க, ஓகேங்களா?
The phone எனக்கு
ஆ right, okay okay. Bye சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
the phone. பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாக்கம்.
அங்கே இங்கே நான் சொல்கிறேன்.
தப்பு.
அங்கே இட்லி இட்லி இட்லி.
இஞ்சி கொள்ளு இஞ்சி கொள்ளு இஞ்சி கொள்ளு இஞ்சி கொள்ளு இஞ்சி இச்சி இஞ்சி கொள்ளு
ஆ முன்னாடி சொல்லு. இட்லி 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 இட்லி.
இஞ்சி கொள்ளு கொள்ளி இஞ்சி இச்சி.
ஆ ஆ மாட்டினாயா, மாட்டினா பொம்மை கூட மண்டையா மாட்டினாயா, இட்லி இட்லின்ட்டான்.
பார்த்தீங்களா, அவனே சொல்லிட்டான்.
இந்தி கொல்லி இந்தி கொல்லி இந்தி இந்தி.
ஆ ஆ அ- அப்புறம் மயிலாப்பூர்ல இருக்கிற சௌராஷ்டிரா அம்மா உன்னை ரொம்ப கேட்டாங்க, ஒரு ஹாய் சொல்லு.
ஐ
ஆ, அம்பா அம்பா சௌரன் சொக்கர் சேம்பா பூசி
அம்பா அம்பா படப்பு சூப்பர்
சொக்கர் சேயா. ஆ ಮತ್ತು ತೆಲ ಬೆಲಸ್ಗೆ ಮುಂದಿನ பருப்பு தெல பாதாம் பருப்பு தீத்தனையா தெல சொக்கர் சேமினி சங்கரியோ சங்குத சொக்கர் சேமினி இக்கே காரியம் மிச்சோ காலைக்கா
சோறு படப்பு ஒன்று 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 மூணு நாலு
ಸೊಲಾರಿ ಎಲ್ಲ ಚಾರ ತೆಲ್ಲ ಚಾರ ತೆಲ್ಲ ಕಾರ್ಯம்னா ஜுகு thanks thanks அம்பா thanks எங்கி பாய்.
தேகும்பா
ஒரு அம்மா எங்கள் அம்மா மாதிரி இருப்பாங்க, அவங்க கிட்ட சௌராஷ்டிராவில் பேசுகிறோம்.
தேகு போ போ கொன் கம்மோ
ஆ நீ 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 போனி போசோன் கொனினி அம்போசோன் சேர்த்தா போசோன் கொனினி ரேத் மீ வீடியோ தோசை.
போனி
ஓகே பாய் கர் அப்பால துங்க அம்ப மின்ன ஹோடல் ட்ரெஸ் அம்பஸ்னே.
பாய்.